வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் ஸ்கந்தன் என்று சொல்லக் கலங்கிடுமே, செந்தில் நவர் சேவகா என்று திருநீர் அணிபோர்க்கு மேவவராதி வினை வேல் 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 முருகா. வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. புதியோம் நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இது உங்கள் ராசிபலன் நிகழ்ச்சி. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் சந்திரசேகர். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது ஆன்மீக தகவலோட ரொம்ப பிரத்யேகமாக நம்ம பார்க்க போகிறோம். சரி, நம்மளுடைய முயற்சிகள் ஒவ்வொன்றுக்கும் ஒரு பலன் கிடைக்கணும்னா அப்போ நம்ம நேரம் ராசி நன்னா இருக்கணும், அந்த ராசிக்கு பலன் நன்னா இருக்கணும். அதை தான் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்ச்சியாக பார்த்துட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் மேலே கருணை கடலாக இருக்கக்கூடியவர் எம்பெருமான் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபடுவோருக்கு ஒவ்வொரு துளி வேர்வையிலும் ஒவ்வொரு தங்க காசாக மாறும். இது என்ன சார் இப்படி சொல்கிறேன்? உண்மையாக ஒரு பாடலில் இருக்கக்கூடிய வரியை நீங்கள் இப்படி சொல்கிறீங்களே, அது உண்மையா? ஆமாம். ஏன்னா உழைக்கிறவங்களை பற்றி பார்த்தாலே, உழைக்கிறவர்களை பார்த்தாலே முருகனுக்கு ரொம்ப பிடிச்சிடும். உழைக்கிற பக்தர்களுக்கு பார்த்தாலே முருகனுக்கு ரொம்ப பிடிச்சிடும். நீங்கள் முருகனுக்கு வந்த நிறம் பார்த்துட்டீங்கன்னா பச்சை நிறம், பச்சை விவசாயத்துக்கு உண்டான நிறம் இல்லையா? அந்த மாதிரி பச்சை அங்கி சாத்தி இருக்கக்கூடியவர் எம்பெருமான் முருகப்பெருமான். இந்த முருகப்பெருமானை நிறையா கிராமங்களில் நான் மலைக்கோயிலில் வந்து பூஜை பண்ணியிருக்கேன். அந்த கிராமங்கள்லேருந்து நெல், அந்த கிராமங்கள் விவசாயத்திலேருந்து வந்ததை கொண்டு போய் முதல் முருகனுக்கு கொடுப்பா. மலைக்கோயில் முருகன் கொடுப்பாங்க. முருகனுக்கு கொடுத்து முருகா அப்பனே கந்தா கடம்பா அப்படின்னு மனசார வழிபடுவாங்க. நம்ம இங்கேருந்து பார்க்குறேன், அப்படியே பார்த்தா அப்பனே முருகா அப்படின்னு சொல்லும் பொழுது இப்படி கண்ணில் அப்படி ரெண்டு சொட்டு தண்ணி வந்துடும். இப்படி ரெண்டு சொட்டு தண்ணி வந்து அவர் அந்த சாமிக்கு அந்த படைச்சு அந்த நைவேத்தியம் பண்ணும்போது அவட்ட இருக்கக்கூடிய சந்தோஷம் இருக்குது பாருங்கள். அடா டா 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 அவ்வளோ ஒரு ஆனந்தம் இருக்கும். முருகனுக்கு அபிஷேகம் பண்ணும்போது கன்னத்தில் போட்டுப்பா, அப்படியே கன்னத்தில் போட்டுப்பா, முருகா அப்படின்னு சொல்லி வேண்டுவா. அந்த மாதிரி மனசில் யதார்த்த குணம் இருந்து கஷ்டங்கள்லாம் வரும், கஷ்டம் வராமல்லாம் இருக்காது. ஆனால் யதார்த்த குணத்தோட முருகா அப்படின்னு சொன்னால் அந்த கஷ்டத்தை எல்லாம் போக்கி கொடுத்துருவார். நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். இப்போது உங்கள் பேரை கூப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் திரும்பி பார்க்குற இல்லையா? இப்போ உங்கள் பேர் வந்து குமார் அப்படின்னு இருந்தால் குமார் அப்படின்னு கூப்பிட்டா திரும்பி பார்ப்பேன். உங்கள் பேர் பார்த்துட்டேன் அப்படின்னா திவ்யான்ற திவ்யா அப்படின்னா திரும்பி பார்ப்பேன். இப்படி ஏதாவது பேரை கூப்பிட்டா உடனே திரும்பி பார்க்குறேன். அந்த மாதிரி முருகா அப்படின்னு கூப்பிட்டா திரும்பி பார்த்துருவார். அவ்வளோ விசேஷம். முருகப்பெருமானுக்கு திருமுருகன் வழிபாடுன்னு சொல்லி திண்டுக்கல்ல ரொம்ப பெரிய ரொம்ப அற்புதமான திருப்புகழும் அருணகிரிநாதருங்கிற சொற்பொழிவு தவில் நாதஸ்வரத்தோட சங்கீத இது ரொம்ப அழகாக கச்சேரி நடக்க போகிறது. அதே மாதிரி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் முருகனுக்கு ஹோமம் நடக்கிறது, திருசதியில் ஹோமம் நடக்கிறது, அபிஷேகம், திருப்புகழ் பாராயணம், ஓதுவார் வந்து திருப்புகழ் பாராயணம் பண்ணுறது. அதே மாதிரி கந்த சஷ்டி பாராயணம், இப்படி எல்லாம் சேர்ந்து முருக பக்தர்கள் சேரக்கூடிய ஒரு இடமாக செப்டம்பர் 6ஆம் தேதி இருக்குது. செப்டம்பர் 6ஆம் தேதி அன்னைக்கு என்ட்ரி ஃப்ரீ, என்ட்ரி ஃப்ரீ. ஆனால் உங்களுடைய பேர்கள் பதிவில் இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியமானது. அந்த பேர்கள் வந்து பதிவில் இருக்கணும். கார்த்தால 6:45க்கு நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறது. மத்தியானம் 12, 12:30க்கு நிகழ்ச்சி வந்து பூர்த்தியாகுது. திண்டுக்கல்ல நடக்கிறது செப்டம்பர் 6ஆம் தேதி சனிக்கிழமை நாளில். அந்த இடத்துல நானும் வரேன். என்னுடைய ஒரு சத்சங்கமும் அந்த இடத்துல வந்து இருக்க போகிறது. இப்படி உங்களுடைய பெயர்களை நீங்கள் பதிவு பண்ணி கொள்றதுக்கு நம்பரை குறிச்சிக்கோங்க, 9790991004. அதே மாதிரி 9952306111 இந்த நம்பரை பதிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா அங்கே யதார்த்தமாக வந்தால் என்ட்ரி நமக்கு டோக்கன் இல்லாமல் போயிடும். அதனால் யார் வரையில் எத்தனை பேர் வரையில் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் எடுத்து வாங்கிப்பாங்க. அதனால தான் என்ட்ரி ஃப்ரீ தான். முருகனுடைய பிரசாதம், வேல்மாறல் புஸ்தகம், கந்தசஷ்டி புஸ்தகம், அதே மாதிரி முருக பக்தர்கள்லாம் சேர்ந்து ஒன்று சேர்ந்து பாராயணம் பண்ணுறது. அடாடாடாடா, இந்த முருகனை கண்கொள்ளா காட்சியாக அலங்காரம் பண்ணி மகாதீபாராதனை மத்தியானம் 12:30 மணிக்கு நடக்கிறது. என்னுடைய விசிட்டும் அங்கே இருக்குது. அதனால் நீங்களையும் அங்கே இந்த இடத்துல நான் சந்திக்கணும். நிறைய பிரபல்யங்கள் முருக பக்தர்களும் அந்த இடத்துல வரப்போகிறார். சரி, இன்றைய தினம் நாள் நட்சத்திரம், அதற்குண்டான சிறப்புகள் பார்க்க போகிறோம். 18/8/2025 தட்சிணாயனம் விஸ்வாவசு வருடம் ஆவணி மாதம் 2ஆம் திருநாள் திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி, அதிகாலை 4:28 பின்பு இன்று முழுவதும் மிருகசீரிஷ நட்சத்திரம். இன்றைய திதி மாலை 6:39 வரை தசமி, பின்பு ஏகாதசி. சந்திராஷ்டம நட்சத்திரம் சுவாதி, அதிகாலை 4:28 பின்பு இன்று முழுவதும் விசாக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. ஆக இன்றைய தினத்தில் துலாம் virchigam ராசியில் இருக்கக்கூடிய விசாக நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். நல்ல நேரம் காலை 6:15 முதல் 7:15 வரை, 7:30 மணி முதல் 9 மணி வரை ராகு காலம், 10:30 மணி முதல் 12 மணி வரை யமகண்டம். இன்றைக்கி நாள் பார்த்துட்டே அப்படின்னு சொன்னால் தேதிக்கு ஒரு பவர் இருக்கும் இல்லையா, ஒவ்வொரு நம்பர்ஸுக்கு ஒரு பவர் இருக்கும்ல. 18 அந்த இதுக்கு வந்து ஒரு பவர் வந்து இருக்குது. திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உகந்த அற்புதமான நாள் இன்றைய தினம். சிவம் என்னும் நாமம் தமக்கே உடைய செம்மேனி எம்மான் அவன் என்னை ஆட்கொண்டு அழித்திடுவாகில் அவந்தனையான் பவனினும் நாமம் பிடித்து திரிந்து பன்னால் அழைத்து ஒழியான் என்று எதிர்படுமே சிவமே சிவமே. சிவம் உள்ளே போயிடுத்து அப்படின்னு சொன்னால் சக்தி தானாக வெளியில் வந்துருமா. என்ன அப்படின்னு சொன்னால் அந்த சிவபெருமான் இருக்கிற இடத்துல சக்தியும் கலந்து வேலை செய்ய ஆரம்பிச்சுடுவா. அப்போ நம்ம பேசக்கூடிய சிவம் இருக்கிற இடத்துல அன்பு இருக்கும்னு சொல்லுவா, சக்தி தானா அது வெளிப்படுத்தும்னு சொல்லுவா. அந்த மாதிரி சிவனும் சக்தியும் சேர்ந்த ஒரு அற்புதமான நாளாக இந்த தினம் வந்து இருந்துட்டுருக்கு. நாள் வந்து கூட்டாக 18 9ஆம் நம்பராக வருது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி திங்கக்கிழமை சிவபெருமானுக்கு உகந்த நாளாகவும் இன்றைய தினம் வந்து உண்டு. சோமவாரம் சிவஸ்மரணம்னு சொல்லுவாள். சோமவாரத்தில் சிவஸ்மரணம் பண்ணுறது ரொம்பவுமே விசேஷமானது அப்படின்னு சொல்லக்கூடிய நாள் இன்றைய தினம். இன்றைய தினத்துக்குண்டான சிறப்புகள் பற்றி பார்த்துட்டோம். இன்றைய தினத்துக்குண்டான விசேஷங்களை பற்றி பார்த்தோம். நட்சத்திர பிறந்த நாள், தேதி பிறந்த நாள் கொண்டாடுறவாளுக்கு புதுயுகம் ராசிபலன் நிகழ்ச்சியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொண்டு Mesham முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை இதோ நாம பார்க்க போகிறோம். இன்னைக்கு சந்திராஷ்டமம் விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அதாவது துலா ராசியில் வந்து சித்திர நட்சத்திரம் 2 பாதம் இருக்குது. ஒரு ராசிக்குள்ளே 9 பாதம் வரணும். சுவாதி நட்சத்திரம் 4 பாதம். அப்போ 4 + 2 6, மீதி 3 பாதம் விசாக நட்சத்திரத்தில் பார்த்திங்கன்னா துலா ராசியில் வரும். 3 பாதம், அதாவது ஒரு நாளைக்கு இந்த நட்சத்திரம் ஆரம்பித்து நட்சத்திரம் முடிகிற வரைக்கும் எவ்வளோ நேரம்னு கணக்கு எடுத்துக்கணும். நம்ம உதாரணமாக 24 மணி நேரம்னு கணக்கு எடுத்துகிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் நட்சத்திரம் ஆரம்பித்த டைம் அடுத்த நட்சத்திரத்துக்கு ஆரம்பிக்கிற நேரம், அந்த நேரத்தை கணக்கெடுத்து நாளாக பிரிக்கணும். இப்போ 24 மணி நேரத்தை நாளாக பிரிக்கணும்னா ஒரு பாதத்துக்கு வந்து 6 மணி நேரம். அப்போ விசாக நட்சத்திரம் ஒரு உதாரணமாக தான் நான் சொல்கிறேன், இப்போ விசாக நட்சத்திரம் முதல் பாதத்துக்கு 6 மணி நேரம், அப்போ துளாராசியில் வந்துடுறதா? ரெண்டாவது பாதத்துக்கு 6 மணி நேரம் துளாராசியில் வந்துடுறதா? மூணாவது பாதத்துக்கு 6 மணி நேரம் துளாராசியில் வந்துடுறதா? ஏன்னா 3 பாதம் அங்கே இருக்குது. நாலாவது பாதம் மட்டும் விருச்சிக ராசிக்கு போயிடுறது. இப்போ விருச்சிக ராசியில் கடைசி 6 மணி நேரம், கடைசி 6 மணி நேரம் அடுத்த நட்சத்திரம் மாறுறதுக்கு உண்டான 6 மணி நேரத்துக்கு முன்னாடி விருச்சிக ராசியில் சந்திராஷ்டமம் வந்துடும் விசாக நட்சத்திரத்துக்கு. இப்படி தான் சந்திராஷ்டமத்தை கணக்கெடுக்கக்கூடிய நேரம். நான் தோராயமாக சொல்கிறேன், எக்ஸாம்பிளாக சொல்கிறேன். பட் எக்ஸாக்டாக பார்க்கும்போது அந்த நேரத்தை கணக்கெடுத்து தான் பார்க்கணும். சரி, இப்படி சந்திராஷ்டம தினம் விசாக நட்சத்திரத்துக்கு இருக்குது. பிள்ளையாரை வேண்டிக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கு உண்டான தேதியும் பஞ்சாங்க குறிப்புகள், ராகுகால யமகண்ட விசேஷத்தை பற்றி பார்த்துட்டோம். 12 ராசிக்குண்டான பலன்களை இதோ நம்ம பார்க்க போகிறோம். மேஷராசி நண்பர்களுக்கு நல்ல நாள். இன்றைய தினத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடியதாக இருக்கும். எண்ணிய காரியங்கள் வெற்றி அடையும். முயற்சி திருவினையாக்கும். விடாமுயற்சி வெற்றி பெறக்கூடியதாக இருக்கும். உற்றார் உறவினர் நண்பர்களுடைய உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. ரோட் கான்ட்ராக்டராக இருந்துட்டுருக்கோம், ரயில்வே துறையில் பணியாற்றின்னு இருக்கிறோம், இரும்பு சம்பந்தமான வேலைகள், ஹார்ட்வேர் சம்பந்தமான வேலைகள், டவர் சம்பந்தமான வேலைகள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த காற்றாலை அந்த சம்பந்தமான தொழிலெல்லாம் இருந்துட்டு இருக்கிறவாளுக்கு நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. அரசாங்கத்து ரீதியான சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துட்டு இருக்கிறோம், அதாவது அந்த எனக்கு பெண்டிங் பணம் வரணும், இது வந்து எனக்கு போட்டிருக்கேன், எனக்கு இந்த இன்சூரன்ஸ் வரணும், இந்த அரசாங்கத்தில் இந்த கையெழுத்து வந்துருச்சுன்னா இது சரியாகிடும், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் இருந்துட்டு இருக்கிறவாளுக்கெல்லாம் சக்ஸஸ் ஆகும். இடம், விவகாரங்கள், பிரச்சனைகள் இருந்தவாளுக்கு அதெல்லாம் கிளியர் ஆயிரும். அதே மாதிரி பெரிய பெரிய ப்ராப்ளத்தில் மாட்டின்னு இருக்கோம், அதுலேருந்து ஒரு விடை கிடைக்கிறதுக்குன்னா நாளாக இருக்குது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன்னா காமாட்சி அம்பாள் வழிபாடு, சாரதாம்பாள் வழிபாடு, வெற்றி வழிபாடு. ரிஷபராசி நண்பர்களே, இன்றைய தினத்தில் நல்ல நாள். நிறைய நிறைய முயற்சி பண்ண விஷயங்கள் நிச்சயமாக நடக்கும். ஆனால் பிரயாணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. இரவு நேர பிரயாணம் வேண்டாம். சில ஐடியாஸ் எல்லாம் முன்னக்கு நமக்கு தோணும், அந்த காரியம் நடந்ததுக்கப்புறம் சொல்லியிருந்தா ரொம்ப நல்லது. அட்வைஸ் பண்ணுறாளா பண்ணிட்டு போகட்டும், ஐடியா சொல்கிறாளா சொல்லட்டும். அதே சமயத்தில் நமக்கு தெரியும் நம்ம என்ன முயற்சி பண்ணுறோம், எந்த அளவுக்கு பலன் இருக்குது. தங்க கடை வச்சுட்டுருக்கோம், வெள்ளி கடை வச்சுட்டுருக்குறோம், செஞ்சு கொடுத்துட்டுருக்கிறவங்களுக்கு, அதே சமயத்தில் ஒரு கடையில் வேலை செஞ்சுட்டுருக்கிறவா, கடை துணி சம்மந்தமாக, பட்டு சம்மந்தமான, அந்த அதாவது ப்ரெசீஷியஸ் ஜெம்ஸ்டோன் சம்மந்தமான, இது வந்து ரொம்ப அரிதான பொருள், காஸ்ட்லியான பொருள்னு சொல்லக்கூடிய கடையில் ஓனராக இருந்துட்டுருக்கிறோம், ஒர்க் பண்ணிட்டுருக்கோம், அதுக்கு வந்து டீலர்ஷிப்பாக இருந்துட்டுருக்கோம், ஏஜென்சி வச்சுட்டு இருக்கிறவங்க, அதுக்கு கொடுத்துட்டு இருக்கிறவங்க, ஹோல்சேல் ரீட்டைலராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்குலாம் அனுகூல்யம் தரும். இன்றைய தினத்தில் ரிஷபராசி அன்பர்கள் நிறையா முயற்சிகள் நற்பலன்களை கொடுக்கும். லோ மார்ஜினில் சின்ன சக்ஸஸ்லையும் பின்னாட்களில் மிகப்பெரிய வெற்றி போடக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் அஷ்டலட்சுமி வழிபாடு, விசேஷ வழிபாடு. மிதுன ராசி நண்பர்களுக்கு விரயங்கள் இருக்கும். சில விரயங்கள்லாம் நம்ம எதிர்பார்த்தது எதிர்பாராதுன்னு ரெண்டெண்ணம் இருக்குது. எதிர்பார்த்தது தான் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்த கவலை இல்லாமல் விட்டுடலாம். எதிர்பாராது தான் கொஞ்சம் கவலையை கொடுக்கும். ஆனால் அது பெருசாக எடுத்துக்கப்படாது. சொந்த பந்தத்தில் யாருக்கேனும் உடம்பு சரியில்லை, அவள் வந்து அவளுக்கு ரொம்ப முக்கியமான தருணங்கள் போது கூடமாட இருந்து கவனித்து உதவி செய்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். இன்றைக்கி பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வரதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு. சினிமா ஷூட்டிங்கில் இருந்துட்டு இருக்கவா, அதுமாதிரி ப்ரொடக்ஷன் லைனில் இருந்துட்டு இருக்கவா, டைரக்ஷன் லைனில் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்துட்டு இருக்கிறவாளுக்கு, கதையாசிரியராக இருந்துட்டு இருக்கிறவா அனுகூலத்தை தரக்கூடிய அற்புதமான தினமாக மிதுனராசி என்பர்களுக்கு உண்டு. சின்ன சின்ன விஷயங்களையும் பிரச்சனையாக பார்க்காம அதை சால்வ் தேடி நீங்கள் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்குண்டான முயற்சி எடுத்துட்டேன்னா அது பெருசாக ப்ராப்ளம் வராது. அது பிரச்சனையாக பார்த்தோம்னா அது பிரச்சனையாக திகழும். சால்வுக்கு போயிட்டோம்னா அது ப்ராப்ளம் தெரியும். அதே மாதிரி ரொம்ப நாளாக பேசின்னு இருக்கக்கூடிய ஒரு சின்ன பிரச்சனைகள் அதுலேருந்து சுமூகமாக முடியும். இன்றைய தினத்தில் மிதுனராசி அன்பர்கள் நிறைய முயற்சி மிகப்பெரிய பலன்கள் இருக்குது. குறிப்பாக மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் இருக்கிற இரவு பிரயாணத்தை தவிர்த்துக்கணும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, ஸ்கந்தனுண்டு கவலையே இல்லை மனமே.
கடகராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் கொஞ்சம் விரயம் உண்டு, லாபம் உண்டு. நண்பர்கள் மூலமான சில சஜஷன்ஸை நீங்கள் எடுத்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல you will move. இது தப்பு கிடையாது. ஏன்னா குட் சஜஷனாக இருந்ததுன்னா அது உங்களுக்கு நிச்சயமாக இல்லை எனக்கு அவள் சொல்கிறதெல்லாம் நீ கேட்டுன்னு இருக்க, உனக்கு க்ரியேட்டிவிட்டி இல்லை, உனக்கு நீ இப்படி போயிட்ட அப்படி போயிட்டேன்னு யாராவது உங்களை பழி சுமத்துறானா அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இல்லாத விஷயத்துக்காக நீங்கள் கவலைப்படுறதை தவிர்த்துக்கிறது நல்லது. அதனால் எதையும் தைரியமாக ஃபோக்கஸ்டாக செயல்படுத்துங்க, மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினத்தில் கடகராசி என்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் பெருமாள் வழிபாடு, ஐயப்ப சுவாமி வழிபாடு, துணை நிற்க வழிபாடு. சிம்மராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் கிரகநிலை சாதகமாக இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதகமாக இருக்குது. பிரயாணங்கள் அதிகரிக்கும். முக்கியமான மீட்டிங்ஸ் எல்லாம் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பில்டிங் சம்மந்தமாக, கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தமான, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கு சிசி வரணும் சார், இதுக்கு வந்து இந்த மெட்டீரியல் வராமல் இருந்துட்டுருக்கு சார், எனக்கும் அவளுக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சண்டை வந்துடுத்து, நான் ஒன்று சொல்ல அவள் ஒன்று சொல்ல, இப்படியே பேசி பேசி இப்படி ஆயிடுத்து சார்னு வருத்தப்பட்டவா அந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை தீர்த்துடுவேன். யாராவது ஒருத்தரை உட்கார வச்சு பேசி தீர்க்கக்கூடியது. மற்றவங்களுடைய குடும்ப விஷயத்தில் நீங்கள் போய் பங்கேற்கப்படாது, ரொம்ப கலந்து கொள்ளப்படாது. அது பின்னாடி பெரிய ப்ராப்ளத்தை கொடுக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும் கேமரா சம்மந்தமாக. அதே மாதிரி பார்த்துட்டோம் அப்படின்னா மீடியாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், ஆங்கராக இருந்துட்டு இருக்கோம், நியூஸ் ரீடராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஜேர்னலிஸ்ட்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, பத்திரிகையாளராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, ப்ரெஸ் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, பெரிய பெரிய நிறுவனத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். இன்றைய தினத்தில் எதுவுமே ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்து செயல்படுத்துவேல் வெற்றியும் உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பிள்ளையார் வழிபாடு, வெற்றி வழிபாடு. கன்னிராசி நண்பர்களுக்கு விடாப்படியாக ஒரு விஷயத்தில் மனசில் வச்சுட்டோம், அந்த இது ஜெயிச்சாகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் இருக்கும். பயம் ஒரு மனசில் கூடி வரும். ஏன்னா ஏற்கனவே நம்ம லைஃப்பில் பட்ட அனுபவங்களே ஒரு பெரிய சாட்சி. சின்ன சின்ன விஷயங்களே பெருசாக எடுத்துக்கப்படாது, அதில் கவனம் என்பது தேவை. இப்போ தான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக நம்ம மூவ் பண்ணிட்டு இருக்கோம். நிச்சயம் ஜெயிச்சிருவோங்கிற நம்பிக்கை இருக்கும். டைப்பிங் கற்றுன்னு இருக்கோம், கம்ப்யூட்டர் கற்றுன்னு இருக்கோம், டிசிஏ, பிஜிடிசிஏ, அதே சமயத்தில் பிசிஏ படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, எம்சிஏ படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி வெப் டெவலப்பராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் படிச்சுட்டு இருக்கிறவங்க, சைபர் கிரைமில் இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு, மிகப்பெரிய நிறுவனத்தில் பணியாற்றின்னு இருக்கிறவங்களுக்குலாம் அனுகூல்யம் தேடி வரக்கூடிய அற்புதமான தினம். சின்ன சின்ன விஷயங்களில் நீங்கள் எடுத்து கணக்கு போட்ட விஷயங்கள் சில நேரம் சக்ஸஸ் ஆகலாம், சில நேரம் தோல்வி ஆகலாம். பெருசாக எதையுமே கவலைப்படப்படாது. அப்பாவுடைய ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. வெளிநாடு பிரயாணம் வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு மன திருப்தியை தரும் இன்றைய தினத்தில். துளாராசி நண்பர்களே, சில தடங்கல்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். குறிப்பாக விசாக நட்சத்திரத்தில் இருக்கிற பேச்சில் கவனம் தேவை. வயசு பார்த்து சொல்லணும், இடம் பார்த்து பேசணும், சூழ்நிலை பார்த்து பேசணும். இப்படி அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றாற்போல உங்களுடைய பேச்சு திறமைகளை, பேச்சுகளை மாற்றிக்கொள்ளணும். யதார்த்தமாக பேசிட்டோம்னா என்ன வயசாச்சு எனக்கு, 64 வயசாச்சு, என்ன போய் கிண்டல் பண்ணுறியா அப்படின்னு சொல்லிவிடுவான். அதே மாதிரி பார்த்துட்டோம்னா சின்ன வயசில் இருக்கிற அவாட்ட போய் சண்டை போட்டுன்னு இருக்கேன்னு கவலைப்படும். இந்த மாதிரி இன்றைய தினத்தில் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒவ்வொரு விஷயத்தை டீல் பண்ணணும். குறிப்பாக இன்றைக்கி முடிஞ்ச அளவுக்கு மௌன விரதம் இருக்கிறது நல்லது. விசா நட்சத்திரத்தில் இருக்கிறவா இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி பிள்ளையார் வழிபாட்டோட தினத்தை ஆரம்பித்து பாருங்களேன், தினம் உங்களுக்கு சாதகம். மற்றபடி ரெகுலர் ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். சில முக்கியமான விஷயமெல்லாம் நீங்கள் ஏதாவது இல்லை சார் இன்றைக்கி ரொம்ப இம்பார்ட்டண்டான டே, வேறு வழியே கிடையாது, I must start this அப்படின்னு சொன்னால் பிள்ளையாருக்கு ஒரு தேங்காய் உடைச்சுட்டு அந்த காரியத்தெல்லாம் எடுத்து நீங்கள் செயல்படுத்தலாம். நல்ல பலன்கள் கூடி வரும், கவலைப்பட வேண்டாம். விருச்சிகராசி நேயர்களுக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். இப்படி இப்படி பண்ணணும், அந்த மாதிரி இந்த இந்த காரியங்கள்லாம் இந்த மாதிரி மனசில் வச்சுட்டு இருக்கா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு. யூடியூபராக இருந்துட்டுருக்கா, க்ரியேட்டிவாக இருந்துட்டுருக்கா, க்ரியேட்டராக இருந்துட்டுருக்கா, இன்ஃப்ளூயன்ஸாக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு அனுகூல்யம் தேடி வரும். புது வாய்ப்புகளை தேடி முந்தி நம்ம போயிட்டு இருந்தோம், இப்போ நம்மளை தேடி வாய்ப்பு வந்துட்டு இருக்கு. We must execute that. அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணிட்டோம்னா சக்ஸஸ் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் மனசில் இருந்துட்டு இருக்கும். ஜெயிச்சு வந்துடுவேல், கவலைப்பட வேண்டாம். நிறைய முயற்சிகளுக்கு அற்புதமான பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி அடுத்தடுத்த லெவலுக்கு நீங்கள் உங்களுடைய வளர்ச்சிகள் இருக்கும். நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டியது. திருமண காரிய விஷயங்கள் எதாக இருந்தால் இன்றைக்கி தினத்தில் பேசிடலாம். ஏதேனும் ஒரு முக்கியமான சப்ஜெக்டில் இன்றைக்கே அதை முடிச்சுடுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். விருச்சிகராசி அன்பர்களுக்கு வாய்ப்புகள் நிறைய வாய்ப்புகள் இருக்குது, அதை எக்ஸிக்யூட் பண்ணுறது நல்லது. ஃபேமிலி ப்ராப்ளத்தை மற்றவங்ககிட்ட சொல்லப்படாது, மற்றவங்க தீர்க்கணும் பிரச்சனையேன்னு நினைக்கவும் கூடாது. Just leave it. ஒரு 2 நாள் விட்டோம்னா தானாகவே உங்களுக்கு எல்லாமே சரியாயிடும். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டுனா குலதெய்வ வழிபாடு. தனுசு ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினத்தில் அமோகமாக இருக்குது. கிரகங்கள்லாம் அப்படியே உட்காந்து யோசிச்சு பார்த்தோம்னா அந்த கிரகங்கள் சாதகமாக இருந்துட்டு இருக்கு. பலவிதமான பிரச்சனையெல்லாம் ஹேண்டில் பண்ணங்காட்டி இதெல்லாம் பெருசாக தெரியாது. மன ரீதியான குழப்பங்கள் மட்டும் வச்சுக்காதீங்க. ஒரு தெளிவான சிந்தனைகள், இந்த ப்ராப்ளத்தை இப்படி தான் ஹேண்டில் பண்ணோம்னு உங்களுக்கு மனசில் தைரியமாக பட்டுடுச்சுன்னா நீங்கள் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணிவிடுவீர். அதெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. நிச்சயமாக சக்ஸஸ் பண்ணக்கூடிய தினமாக இன்றைய தினம் உண்டு. அஸ்ட்ராலஜியை நம்புறவா நம்பாதவா கூட கிரகங்கள் வேலை செஞ்சுன்னு தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து முயற்சி பண்ணலைன்னா நிச்சயம் நல்ல பலன்கள் கூடி வரும். ஒரு கம்பெனி சம்மந்தமான ஆக்டிவிட்டீஸ், கம்பெனியை க்ரியேட் பண்ணுறது, கம்பெனியில் வந்து டைரக்டர்ஷிப் போடுறது, ஹோட்டல் ரெஸ்டாரண்ட் கேட்ரிங் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவா, மண்டபம் ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்லாம் எடுத்து நடத்தின்னு இருக்கோம், கல்யாண நிச்சயம் பண்ணுறவாளுக்கு நகை வாங்கணும்னு நினச்சிட்டு இருக்கோம். அதே சமயத்தில் துணி ஆபரணம் இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணுன்ற ஒரு எண்ணத்தில் இருந்துட்டு இருக்கிறவா, நாலு நட்சத்திரம்லாம் பார்த்துட்டு இருக்கிறவாளுக்கு அனுகூல்யம் உண்டு. தனுசு ராசி நண்பர்கள் இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா சூரிய பகவான் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மகர ராசி நண்பர்களுக்கு இன்றைய தினம் சாதகமாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டோம்னா சாதகமாக இருக்குது. ஒரு விஷயத்தில் தடங்கள் இருக்குது, அது வந்து மாதம் முழுக்க இருக்கக்கூடியதாக இருக்குது. ஆனால் இன்றைக்கி கிரகநிலை பார்த்துட்டுனா சாதகமாக இருக்குது. இடமாற்றம் மன மகிழ்ச்சியை தரும் டக்குன்னு. ஆனால் இடமாற்றம் நான் சொல்கிறேன், மன மகிழ்ச்சின்னு சொல்கிறேன், வேலை வாய்ப்பு ஒன்றை பிடிச்சிட்டு ஒன்றை விடுங்க, அதுதான் ரொம்ப முக்கியமானது. சரி, தொழில் ஆரம்பிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு ஒரு பார்ட் டைமாக அதை பண்ணி அதை ரொம்ப ஸ்டாண்டர்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதை ஃபுல்லாக ஸ்டடி பண்ணி அதுக்கப்புறம் அதை எக்ஸிக்யூட் பண்ணலைன்னா பின்னாடி லேர்ன் அண்ட் ஏர்ன்னு சொல்லுவாள். அந்த மாதிரி ஏர்னிங் பண்ணுறதுக்கு நல்லா இருந்துட்டு இருக்கும். ஃபேமிலியில் உங்களுக்கு உதவி செய்கிறவால எக்காரணத்தை கொண்டு டக்குன்னு பேசிடாதீங்க, மன ரீதியான கவலைகளை கொடுத்துட வேண்டாம். மகர ராசி என்பர்கள் வயதானவர்களை கவனமாக பார்த்துக்கணும். அவளுக்கு கூட மாட இருந்து கவனிச்சுக்கிறது நல்லது. பேஷன் இருக்கிற வீட்டில் பேஷன்ஸாக ஒரு காரியத்தை பண்ணுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மகர ராசி என்பர்கள் இத்தனை நாள் கடைபிடிக்கிறேன், இருந்தாலும் கோபத்தை கட்டுப்படுத்துறது நல்லது. வீடு மாற்றம் இடமாற்றம் போன்ற விஷயம் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். நிச்சயதார்த்த சீமந்தம் ஒரு நல்ல நேரம் குறிக்கிறது. நல்ல காரியங்கள்லாம் மனசில் நினச்சிட்டு இருந்ததுன்னா கண்டிப்பாக அது நடக்கும், கவலைப்பட வேண்டாம். இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பைரவர் வழிபாடு. கும்பராசி நண்பர்களுக்கு தினந்தோறும் ஒரு விஷயம்னா ஒரு ப்ராப்ளம் வந்துடுது சார், நான் என்ன பண்ணுறதுனே தெரியும். எப்பவுமே கஷ்டப்படுறவங்களுக்கு தெய்வம் கூட இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா அதிக நேரம் நம்ம இறைவனை கூப்பிடுவோம். கஷ்டம் இருக்கும் பொழுது நம்ம நிறையா நேரத்தில் இறைவனை பக்கத்துலேயே வச்சுட்டு இருப்போம். இது இப்போ கழிஞ்சிரும், அது தலைக்கு வந்து தலைப்பாகையோட போச்சுன்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பழமொழிகளும் நமக்கு உகந்ததாக நமக்கே எழுதி வச்ச மாதிரி இருக்கும். இன்றைய தினத்தில் அந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் உண்டு. அதனால் கவனமாக இருக்க வேண்டும். செயல்பாடுகளில் நீங்கள் எடுத்த காரியம் நிச்சயமாக வெற்றி பெறும், கவலைப்பட வேண்டாம். சின்ன சின்ன இதில் கோவித்துக்கிறது தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கி வீடு, இடம், பொருள், வாகனங்கள், தொழிலுக்குண்டான முதலீட்டுக்கு ரொம்ப நன்னா இருக்குது. நாள் ரொம்ப நன்னா இருக்குது. அதை அழகாக பயன்படுத்திக்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். டாக்டர் சொல்லிட்டார் உடம்பை பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு, ஆனால் நீங்கள் ரெஸ்ட் எடுக்கணும், நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். மற்றவாள்லாம் எப்படி இருக்கேன், சாப்பிட்டேலா, தூங்கினேலாம், நன்னா இருக்கேலா, உடம்பை பார்த்துக்க எல்லாம் சொல்லல். அது உங்களுக்குன்னு வரும்போது you must carry that. நீங்கள் அதை கடைபிடிக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டீங்கன்னா வேல் வழிபாடு, முருகன் வழிபாடு, வெற்றி வழிபாடு. மீனராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். சிறு பிரயாணம், தூர பிரயாணம், வெளியூர் பிரயாணம், இப்படி இப்படி எங்கேயாவது அங்கேயாவது அப்படியே அப்படியே ரவுண்ட் அடிச்சுட்டே இருப்பேன் எங்கேயாவது. ஏன்னா மனசு அப்படியே வெளியில் சுற்றின்னு இருக்கு. ரொம்ப அப்படி டிப்ரெஷனாக ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கக்கூடாது. ஒரே இடத்துல இருந்தோம்னா அப்படி பைத்தியம் முடிச்சிடும். நம்ம எங்கேயாவது போயிட்டு வர்றது ரொம்ப நல்லதுங்கிற மாதிரி பிரயாணம் பண்ணுவேன். சில இடத்துல நமக்கு வேண்டாத விஷயங்கள் பேசிகிட்டு இருக்கா, இந்த பக்கம் நகர்ந்து வந்துடுவேன். சில இடத்துல வேணுங்கிற விஷயம் பேசிட்டு இருக்கா, எக்ஸிக்யூட் பண்ணுவேன். அப்படி தள்ளி இருந்து, அதாவது தாமரை இலையில் நீர் போல் நீன்னு ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார் அந்த பாட்டில், பாபா படத்தில் பாட்டில். அந்த மாதிரி பட்டும் படாமல் ஒவ்வொரு காரியத்தை செயல்படுத்தக்கூடிய தினமாக இன்றைய தினம் வந்து இருந்துட்டு இருக்கும். எலக்ட்ரிக்கல் சம்மந்தம், எலக்ட்ரானிக்ஸ் சம்மந்தமாக, அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமாக, எக்ஸ்போர்ட் சம்மந்தமாக, லாஜிஸ்டிக்ஸ் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு வெற்றி உண்டு. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் சிவ வழிபாடு, மகத்துவமான வழிபாடு. மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்கள் நம்ம பார்த்துட்டோம், ராசி பலன் பார்த்துட்டோம். அடுத்து ஆன்மீக தகவல்.
இன்றைக்கி ஆன்மீக தகவலில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குது சார், என்ன பண்ணுறதுன்னே தெரில அப்படின்னு சொல்கிறவாளுக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய அந்த கோட்ஸ் இருக்குது. அதாவது அதை வந்து தினந்தோறும் ஒரு நல் வார்த்தைகள் வந்து இருக்கும். அதே மாதிரி விவேகானந்தருடைய இது இருக்குது. அதே மாதிரி பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் பகவத்கீதை, திருக்குறள். இப்போது உங்களுக்கு எப்படி நீங்கள் எந்த முறையை கடைபிடிக்கிறீங்களோ, உங்கள் குருமார்களை கடைபிடிக்கிறீங்களோ, உங்கள் தெய்வத்தை கடைபிடிக்கிறீங்களோ, அந்த மாதிரி அந்த புஸ்தகம், புராண புஸ்தகங்களை வைத்துக்கொண்டு அதுலேருந்து ஒரு பேஜ் எடுத்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் உங்களுக்கு உகந்ததான வார்த்தைகளாக இருக்கும். மனசில் என்ன நினைக்கிறீங்களோ அது அப்படியே இருந்துட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்து பாருங்கள். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இதை சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி எடுத்து பாருங்கள், மனக்குழப்பம் தீரும். அடுத்தது பார்த்திங்கன்னா, ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சிகளில் சூரியன் பற்றி எங்களுடைய வாத்தியார் சொல்லியிருந்தாருன்னு அதை ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் ஆன்மீக தகவல் வேறு விஷயத்தை நான் சொல்கிறேன். ஆன்மீக தகவலை சொல்கிறேன்னு சொன்னால் அதை சொல்லலை. இந்த சூரியனை பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சூரிய பகவான் வந்து பார்த்துட்டேன் அப்படின்னா இந்த தினத்தை நிர்ணயிக்கக்கூடியவர், இருளை போக்கி நன்மையை தரக்கூடியவர். சூரியனை பிரார்த்தனை பண்ணும்பொழுது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கஷ்டங்கள் போகும். எப்படி பரிதி முன் பனியை போலன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி சூரியன் முன் எந்த விஷயமா இருந்தாலும் இப்போ டெய்லி சூரிய நமஸ்காரம் பண்ணுறது, சூரிய மந்திரத்தை சொல்கிறது, சூரியத்துக்கு அர்க்கியம் விடுறதுங்கிறது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷத்தை வந்து கடைபிடிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். தினந்தோறும் கடைபிடிக்கக்கூடியவர்களுக்கு வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே, தோல்வியே கிடையாது. நாம் இருந்தாலும் இல்லைனாலும் நம்மளை பற்றி பின்னாடி நல்லா பேசக்கூடிய நபர்கள் இருந்துட்டு இருப்பாள். அதுதான் இன்றைக்கி ரொம்ப முக்கியம். எனக்குன்னு ஒரு 4-5 பேர் அவள் என்னை பற்றி பேசுனா ரொம்ப நல்லது, பேசாட்டியும் பரவாயில்ல, கெட்டது நினைக்காம இருந்தால் சரி. இந்த மாதிரி எதிர்பார்க்கிறவங்களுக்கு சூரிய வழிபாடு பண்ணலன்னா போதும். நல்லோர் நண்பர்கள் உங்கள் கூட இருப்பா, கெட்டவர்கள் தள்ளி போயிடுவா. இதுதான் உண்மை. அதே மாதிரி புத்திர பாக்கியம் எதிர்பார்க்கிறவாளுக்கு இந்த சூரிய நமஸ்காரம் ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பை கொண்டதாக இருந்துட்டுருக்கு. அதுக்குண்டான ஹோமங்கள்லாம் ரொம்ப அழகாக எடுத்து சொன்னார். அது இனி அதை பார்த்து அதுக்கப்புறம் அதை நம்மளுடைய 4-5 பேருக்கு யாருக்கெல்லாம் இருந்தோ அவளுக்கு சொல்லி அவள் அதை கடைபிடித்து சக்ஸஸ் ஆகி அப்படி இருந்ததுன்னா நான் மற்றவர்களுக்கு அது பரிகாரமாக சொல்லுவேன். சரி, இன்றைய தினத்தில் நம்ம வழிபடக்கூடிய முறைகள் இன்றைக்கி நம்ம சொன்ன ஆன்மீக தகவல் பார்த்தோம். செப்டம்பர் 6ஆம் தேதி உங்களுடைய புஸ்தகத்தில் நோட் பண்ணிக்கோங்க. முருக பக்தர்கள்லாம் கலந்து கொள்ளக்கூடிய அற்புதமான நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியை பற்றி இந்த நிகழ்ச்சி ஆரம்பத்தில் ரொம்ப விரிவாக சொல்லியிருப்பேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, நமஸ்காரங்கள். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதிட சாம்ராட் மகேஷ் சந்திரசேகரன்.